என்னாச்சுங்க இவ்ளோ சோகம்?
என்னங்க, சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் சொன்னாங்க, ஆனா வெயில் பல்ல காட்டுதுங்க.
அச்சச்சோ.
ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு நினைச்சேன், விடலையே.
இன்னைக்கு என்ன தங்கம்?
கொட்டுற மழையில நனையாதே செல்லம், சளி பிடிக்கும்னு அம்மா சொன்னாங்க.
சரியா தானே சொல்லியிருக்காங்க.
கொட்டுற மழையில நனைஞ்ச மண்டை தானே வீங்கும், எப்படி சளி பிடிக்கும்னு கேட்டேன்.
மழையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தங்கம்?
அதுவாங்க, இந்த மழையில ஐஸ் சாப்பிடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
என் மனைவி ரொம்ப டிவி பாக்குறா, என்ன பண்றது டாக்டர்?
எந்த அளவுக்கு டிவி பாக்குறாங்க உங்க மனைவி?
கரண்ட் கட் ஆனாலும் டார்ச் அடிச்சு பாக்குறா டாக்டர்.
அப்படியா? அப்ப டார்ச் எடுத்து ஒழிச்சு வச்சிருங்க.
அம்மா பத்தி கவிதை சொல்லுங்க தங்கம.
நாம் பிறக்கும் வர கருவில் பாதுகாத்தவள், பிறந்த பின் கண்ணிமைகளால் பாதுகாப்பவள்.
என்னாச்சு தங்கம், உடம்பு சரியில்லையா?
அதுவாங்க, நேத்து மழையில ஐஸ் சாப்பிட்டு ஜுரம் வந்துருச்சுங்க. நீங்களாம் சாப்பிட்டு.
தங்கம் எந்திரங்க வீடியோ போடணும்ல, டைம் ஆசஸ்.
என்னதான் வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்கறது இல்லைங்க.
എല്ലാവർക്കും ഗുഡ് മോർണിംഗ്. ഞാൻ ബ്രഷ് பண்ணிட்டு കുളിച്ചിട്ട് വന്നിട്ട് നിങ്ങൾ എൻ്റെ വീഡിയോ ഷെയർ பண்ணி ஃபேமஸ் பண்ணுவா.
வாழ்க்கைய பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வாழ்க்கை வாழைக்கா மாதிரிங்க. வெயிட் பண்ணா பழம் கிடைக்கும், இல்லாட்டி பஜ்ஜி தான் கிடைக்கும்.
பட்டுக்குட்டிக்கு என்ன வேணும்?
என் அம்மா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அதுல நிறைய வீடியோ போடுறாங்க. அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பட்டுக்குட்டி, எங்க போறீங்க?
அம்மாக்கு பர்த்டே, அதனால நானும் அப்பாவும் கேக் கிஃப்ட் வாங்க கடைக்கு போறோம்.
பட்டுக்குட்டி, ஏ இப்படி ஓடி வர்றீங்க?
பாத்ரூம் நினைச்சு வாஷிங் மிஷின்ல சூச்சு போயிட்டேன். அம்மா அடிக்க வராங்க, வாங்க ஓடிடலாம்.
பட்டுக்குட்டி, எங்க போறீங்க?
அம்மா எனக்கு சாப்பாடு கொடுக்காம சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் ஆச்சி வீட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
குட்டி செல்லம் அம்மாவுக்காக அழகான கவிதை சொல்லுங்க.
இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு.
குட்டி செல்லம், நம்ம சொந்தங்களுக்காக என்ன சொல்ல விரும்புகிறாய்?
உறவுகள் அனைவருமே காரியமாவதுக்காக போடுவார் வேஷம்.
குட்டி லட்டு, இன்னைக்கு நம்ம சொந்தங்களுக்காக ஒரு கடி ஜோக் சொல்றியா?
எல்லா கிளியும் பறக்கும், ஆனா ஒரு கிளி மட்டும் பறக்காது. அது என்ன கிளி தெரிஞ்சா சொல்லுங்க.
குட்டி லட்டு, இன்னைக்கு நம்ம சொந்தங்களுக்காக ஒரு கடி ஜோக் சொல்றியா?
ஒரு பாட்டு போட்டு ஆட முடியாது, அது என்ன பாட்டு?
தெரிஞ்சா சொல்லுங்க.
குட்டி லட்டு, உனக்கு எது மனசு கஷ்டமா இருக்கு யூடியூப்ல?
நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குட்டி செல்லம், என்ன சொல்ல ஆசைப்படுகிறாய்?
படிச்சு பெரியவனாய் நல்ல பேர் வாங்கணும்னு அம்மா சொன்னாங்கங்க.
அதுக்கு பிறக்கும் போதே நல்ல பேர் வச்சா என்னன்னு கேட்டேனுங்க, அதுக்கு அடிக்க வராங்க. குட்டி லட்டு, இன்னைக்கு நம்ம சொந்தங்களுக்காக ஒரு கடி ஜோக் சொல்றியா?